Mister perfect extra gold. தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி நூறு சதவீதம் ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
மேற்கு வங்கத்தில் சிக்கி இருக்கக்கூடிய பிரதமர் மோடி வச்சு செய்து அனுப்பியிருக்கக்கூடிய mamta banerjee, இதையும் தாண்டி இன்னைக்கு குஜராத்ல ஏழாயிரம் இஸ்லாமியர்கள் வீடு இடிக்கப்பட்ட மாதிரி இப்போ உத்தரப்பிரதேசலயுமே அது மாதிரி ஒரு மோசமான சம்பவம் நடந்திருக்கு. இதெல்லாம் இன்னைக்கு இந்திய அளவுல ஒரு முக்கியமான செய்திகளா மாறி இருக்கு. இந்த செய்திகளோட பின்னணி என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நிகழ்ச்சியில பார்க்க போறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் காயல் அகமது சாஹிப் நம்மளோட இருக்காங்க. அண்ணா அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆனா இப்போ பிரதமர் மோடி மேற்கு வங்கத்துல போய் mamta banerjee மேல கடுமையான குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு. மேற்கு வங்கத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தான்ல பண்ண மாதிரி இங்கேயுமே ஆபரேஷன் பெங்கால் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்கண்ணா?
ஹிண்டன்பர்க் அறிக்கையில பாதி பக்கத்தை காணோம்னு தேடிட்டு இருக்கோம், புரியுதா? பெண் உரிமையை பத்தி பேசுறாரு நம்முடைய பிரதமர் மோடி. யாருக்கிட்ட பேசுறாரு? அது ஒரு பெண் சீஃப் மினிஸ்டர் பேசி கொண்டிருக்கிறார், mamta banerjee. எப்படியெல்லாம் வசை மாறி புரிஞ்சிருக்காரு தெரியுமா? தான் பிரதமர் என்பதை தாண்டி தான் பிரதமர் என்பதை தாண்டி ஒரு பாஜகவுடைய வட்டச்செயலாளர் வண்டுமுருகன் பேசுற மாதிரி என்ன தெரியும் பேசியிருக்கிறாரு. என்ன சொல்றாரு? முர்ஷிதாபாத் மால்டால வந்து பயங்கரமான வன்முறை நடந்திருக்கு, அந்த mamta banerjee அரசு வந்து ஒடுக்க தவறி விட்டது, பெரிய அராஜக அரசு அப்படின்னு சொல்லியிருக்காரு. முதல் குற்றச்சாட்டு. ஐயா, அந்த மால்டா பகுதியில முர்ஷிதாபாத் பகுதியில ஏன் கலவரம் வந்துச்சு? வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக சர்வ கட்சியிடம் ஒன்றிணைந்து குறிப்பா இஸ்லாமிய மக்கள் வந்து ஜமாத்தோட என்ன செய்யறாங்க, எதிர்ப்பு தெரிவித்து பேரணி போறாங்க. அந்த பேரணியில குறுக்க நுழைஞ்சது யாரு? சங் பரிவார் ஆர் எஸ் எஸ் குண்டர்கள். அதனால தானே பிரச்சனையே வந்துச்சு. அப்ப அதை முழு பூசணிக்காவை சோற்றில் மறைத்து விட்டு முர்ஷிதாபாத்ல கலவரம் கலவரம் பண்ணது யாரு? சட்டத்தை ஏற்றது யாரு? மக்களை கொந்தளிக்க வச்சது யாரு? இப்படி பேசியிருக்கிறார். அதிலும் குறிப்பா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறந்த பெண்ணுரிமை போராளி போராளி நம்முடைய பிரதமர் சொல்லியிருக்கிறார். நம்ம குக்கி இனத்துடைய பெண்கள்லாம் பெண்களா தெரியாது. மணிப்பூர் ரெண்டு வருஷமா பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வந்து ஒரு முதலமைச்சருக்கு அந்த நிலையிலிருந்து மோடிஜி வந்து பிரதமர் அளவுக்கு எப்படி ஆனாரு? ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் கலவரம், அங்க பெண்களை எல்லாம் வந்து நிர்வாணமாக்கி எவ்வளவு அற அராஜகம் பண்ணாங்க. இஸ்லாமிய கற்பிணியுடைய வயிற்றில சூலாயுதத்தை குற்றி கிழித்தி சிசுவை வெளியே எடுத்து எரித்த கும்பலுடைய தலைவர் மோடி என்று நான் சொல்லல, ஹிண்டன்பர்க் அறிக்கை சொல்லுது.
பட்டப்பால்ல வெட்ட வெளிச்சத்துல ஒரு வார காலமாக சிறுமி எட்டு வயது சிறுமி ஆசிஃபாவை கோயில் கருவறைக்குள்ள வந்து கதற கதற கற்பழித்த கும்பலின் தலைவன் யாரு? இந்த சித்தாந்தம் எந்த சித்தாந்தம்? சித்தாந்தத்தினுடைய அரசியல் மீதான பாஜக இன்னைக்கு வந்து வெஸ்ட் பெங்கால சொல்றாரு பயங்கரமா பெண்களுக்கு வந்து பாதுகாப்பே இல்லை, அப்புறம் வேலை வாய்ப்பு இல்லையா வெஸ்ட் பெங்கால்ல, வெஸ்ட் பெங்கால்ல மேற்கு வங்கத்துல வேலை வாய்ப்பு இல்லை. அதனால நாங்க வந்து என்ன செய்யறோம்டா, ஆபரேஷன் பெங்கால், பாகிஸ்தான் மேல ஆபரேஷன் சிந்து நடத்தினார்ல, அது மேல வெஸ்ட் பெங்கால்ல ஆபரேஷன் பெங்கால் நடத்த போயிரும். வேலை வாய்ப்பு இல்லைன்னு இப்படி சொல்றாரு, ரெண்டு கோடி மூணு கோடி பேருக்கு நாங்க வேலை கொடுத்துருக்கோம்னு சொல்லி போன வாரம் தானே பேசினார் நம்ம பைனான்ஸ் மினிஸ்டரு நிர்மலா சீதாராம்ஜி. அப்ப அந்த ரெண்டு கோடி மூணு கோடி வேலை வாய்ப்புல வெஸ்ட் பெங்காலுக்கு ஜீரோ பட்டநாம போட்டீங்களா? இதை தாண்டி கேள்வி கேட்டிருக்காரு யாரு? mamta banerjee. இது மோடியுடைய, பிரதமர் மோடியுடைய விமர்சனம். mamta பானர்ஜியுடைய நீங்க பதில பாத்தீங்கன்னா, நீங்க சொன்னீங்களா வச்சு செய்யறது, வச்சு செய்யறது என்றால் என்ன என்பதற்கு வந்து சிறந்த எடுத்துக்காட்டு அவங்களோட பதில் தான்.
ஆனா அந்த அளவுக்கு mamta banerjee அப்படி என்னென்ன பதில் கொடுத்தாங்க?
பதிலா கொடுத்திருக்காங்க பதிலே. இதை வந்து முழுசா வாசிக்கணும்னா தனி போட்டு அதை தனியா அவர் என்ன பண்ணணும், mamta பானர்ஜியுடைய பதிலுடைய விளக்க உரை என்று பல மணி நேரம் பேச வேண்டியிருக்கும், அந்த அளவுக்கு இருக்கிறது. முதல்ல என்ன கேட்டாங்க, பிரதமர் மோடி அவர்களே நீங்கள் சொல்வதில் உண்மையாளராக இருந்தால் ஒத்தைக்கு ஒத்த வரியா டிபேட்டு எங்க தொலைக்காட்சி விவாதத்துல நீங்க சொன்ன குற்றச்சாட்டுகளை சொல்லி எம்மாடி சொல்ல ரெடியா? நீங்க டெலிபிராமட்டை தாராளமா கொண்டு வரலாம், உங்க கையில டெலிபிராம்டே வந்து மறக்காம கொண்டு வாங்க. ஆனா நம்ம நம்ம ஆளுக்கு தான் கரண்ட் போயிட்டாங்க, ஒண்ணு வராத பேட்டரி. டெலிபிராமட்டை புடிக்கிட்டாதான் வந்து மோடிஜி வந்து பீஸ் போயிரும்ல. அதனால முற்கூட்டியே சொல்லிட்டாங்க ஒத்தைக்கு ஒத்த
அதனால பயமா இருந்தா டெலிபிராம்டர் சேர்த்து கூட வாங்க அனுமதியை கொடுக்குறாங்க.
அனுமதி கொடுக்காம டெலிபிராமட்டை வாயா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம தைரியம் இருந்தால், இந்த வார்த்தையை பயன்படுத்திருக்காங்க, தைரியம் இருந்தால் நீ சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு உண்மையாளர் இருந்தா எங்க மாநிலத்துக்கு மேற்கு வங்கத்திற்கு முன்கூட்டியே சட்டமன்ற தேர்தலை அறிவி பார்ப்போம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூர் பத்தி நாங்களும் சேர்ந்து, குறிப்பா எங்க வெஸ்ட் பெங்காலுடைய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அபிஷேக் பானர்ஜி எம்பியும் சேர்ந்து, காங்கிரஸ் கூட்டணி கட்சி இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்கெல்லாம் சேர்ந்து நின்று நாங்க வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்து நம்ம நாட்டுடைய மானத்தை வந்து கப்பல் ஏறாம நம்ம அவ்வளவு விஷயங்களை எடுத்து சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த டைம்ல எங்க மாநிலத்துக்குள்ள வந்துட்டு இந்த அரசியல் ஹோலி, பொலிட்டிக்கல் ஹோலி பண்றாரு யாரு? பிரதமர் மோடி. அவர் விளையாடுறாரு. அப்ப இதுதான் பிரதமருடைய லட்சணம் என்று வரிக்கு வரி விளையாசிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்படி பொய் சொல்றதுதான் பிரதமர் வேலையா இருக்குது. பொய் கூறி பிரதமர் பொய்களை கூறி நாட்டை கொள்ளையடிக்கிறார். எப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட் பாருங்க. நாட்டை கொள்ளடிக்கிற நீதானப்பா, என்ன போய் எப்படி ஊழல்னு சொல்ற?
அது பிரதமர் மோடி சொல்றாரு, பயங்கரமான ஊழல் நடந்துட்டான் எங்க வெஸ்ட் பெங்கால்ல. ஊழலை பத்தி யாரு சொல்றது? இன்றைக்கு ஐந்து ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டை நம்ம இழந்திருக்கிறோம். பாகிஸ்தான்ல ஆபரேஷன் சிந்துல விலை மதிப்பற்ற நாங்க வந்து இந்தியாவுடைய ராணுவத்துடைய பவரே ரஃபேல் தான். ரஃபேலை வந்து அப்படி சீனாக்காரன் நடுக்கிறான் இல்லையா, அப்படியெல்லாம் பில்டப் பண்ண ரஃபேல் விமானத்தை ஐந்து விமானங்களை சுட்டு வீழ்த்திருக்கிறது பாகிஸ்தான். நமக்கு பக்கத்திலே வர முடியாத நாடு. இதை நான் சொல்லல, சொல்ற யாரு? இந்தியா கூட்டணி இல்ல, விசிகா தலைவர் திருமாவளவன் சொல்லல, காங்கிரஸ் கட்சிக்காரன் சொல்லல, சொல்றது யார் தெரியுமா? சுப்பிரமணியன் சுவாமி. இதை மட்டும் சொல்லல, ஐந்து ரஃபேல் விமானங்களை சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது, இதற்கு இன்வெஸ்டிகேஷன் வைக்கணும். மோடி பிரதமராக இருக்கும் நிலையில் யார் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவா? யாரு இதை விசாரணை குழு அமைப்பா? இதுல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குது. ரஃபேல் விமான பர்ச்சேஸ்லேயே பெரிய ஊழல். சொல்றது யாரு? சுப்பிரமணியன் சுவாமி. அப்ப இந்த நிலையில தான் வெஸ்ட் பெங்கால போய் என்ன செய்றாரு இவரு, ஊழல் என்று சொல்லி அவன் வந்து ஜம்ப வைக்க நாட்டை கொள்ளடிச்சதே மோ மோடி தான் அப்படின்னு சொல்லி mamta banerjee பயங்கரமா ரிப்ளை கொடுத்திருக்காங்க. கடைசியா சொல்லியிருக்காங்க, மேற்கு வங்காளத்தை வெஸ்ட் பெங்காலையும் மேற்கு வங்கத்துடைய ஒட்டுமொத்த பொதுமக்களையும் மக்களையும் பிரதமர் மோடி அவமதித்துள்ளார் என்று கடுமையான காட்டமாக பதில் சொல்லியிருக்கிறாங்க. பிரதமர் மோடி வகைராக்கள் தட்டி விட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா இப்படிதான் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாரு. தமிழ்நாட்டுக்கு வந்து என்ன சொன்னாரு? இந்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஸ்டாலினை காலி பண்ணிடுவோம், திமுகங்கிற கட்சியே இருக்காது தமிழ்நாட்டுல, வேரோடு புடுங்கி வீசிடுவோம். டெலிபிராமட்ல வந்து எழுதி கொடுக்குற அட்மின் யாருன்னு பாக்க, இந்த அட்மின்காரன் தான் அவன். மோடி நல்ல மனுஷனா தெரியுது, இந்த அட்மின்காரன் தான் என்ன செய்யறது, இந்த எச் ராஜாவுடைய அட்மின், மோடிஜியுடைய அட்மின் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கானுவ. இல்ல நாக்பூர்ல படிச்சுட்டு வந்திருப்பான் நினைக்கிறேன், ஒரே ஸ்கிரிப்ட் வீராசனமா பேசிட்டு இப்படி வாங்கி என்ன செய்யறது, மல்லு கட்டிட்டு வாங்கி சா வாங்கிட்டு ரிப்ளைய தாங்க முடியாம இப்ப வந்து கொந்தளிக்கிறாங்க. பிரதமர் மோடியை இப்படி பேசலாமா? எப்ப பேசுறதுக்கு பதில் வருது. இங்க எப்படி வந்து ஜெயலலிதா அம்மையாரோ ஸ்டாலின்லாம் எப்படி பவர்ஃபுல்லான ஒரு ஒரு கட்சி நடத்திட்டு இருக்காரோ, அது போல வெஸ்ட் பெங்கால்ல mamta banerjee நீ அங்க போயிட்டு பெண்களுக்கு உரிமை இல்லை வேலை இல்லைன்னா இப்படிதான் பதில் சொல்லுவாங்க. பிரதமர் மோடி வந்து கற்றுக்கொள்ள வேண்டும், பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
சரிங்கண்ணா, இப்போ இதே நேரத்துல இந்திய அரசியல் ஒரு முக்கியமான செய்தியா பார்க்கப்படுறது குஜராத்ல ஏழாயிரம் இஸ்லாமியர்கள் வீடு இடிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு செய்தி. அதை தொடர்ந்து இன்னைக்கு உத்தரப்பிரதேசலயுமே இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. குறிப்பா மசூதியோட இடம்லாம் இது மாதிரி குறி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு செய்தி வருது. அதோட பின்னணி என்னென்ன?
அங்க மஸ்ஜிது நூரின்னு சொல்லிட்டு பரூச் மாவட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு இருநூறு வருடங்கள் பழமையான மசூதி ஒன்று இருக்கிறது. அதை சுற்றி ஒரு நூத்தி எண்பது குடியிருப்புகளும் இருக்கிறது. இந்த யோகி ஆதித்யநாத்துடைய புல்டோசர் ஆட்சி இருக்குல்ல, நம்ம ஏன் புல்டோசர் ஆட்சின்னு சொல்றோம்னா, யாருக்கும் கட்டுப்படாதவர் யோகி ஆதித்யநாத். அவருக்கே அவர் கட்டுப்பட மாட்டாரு அப்படிதான் தெரியுது. எந்த விதமான சட்டத்தையும் அவர் பின்பற்றாம சகட்டு மேனிக்கு லோக்கல்ல இருக்கக்கூடிய அந்த காவல்துறை டிப்ளாய்மெண்ட்டை பயன்படுத்தி அவர் வந்து பொதுமக்களுடைய வீட்டை இடிப்பது அவருடைய வாடிக்கை. எப்படி காசால சர்வதேச அழுத்தத்தையும் தாண்டி ஐநா சபையுடைய எச்சரிக்கையெல்லாம் தாண்டி பெஞ்சமின் நெட்டன்யாகு தலைமையில் உள்ள இஸ்ரேல் ராணுவ படை காசாவுடைய வீடுகளை எல்லாம் அடித்து நொறுக்கிறார்களோ, பெரிய பெரிய ஏவுகணைகளை வீசி குண்டு வீசி அழிக்கிறார்களோ, சற்றப்ப ஐம்பத்தி மூன்றாயிரம் வீடுகளை அடித்து நொறுக்கி பாலைவனமாக்கிட்டு போயிட்டாங்களோ, அது போல இங்க உத்தரப்பிரதேசத்துல சன்னஞ்சன்னமா அவன் வந்து ஹோல்சேலா போடுறான் குண்டை, ஆயிரக்கணக்கான வீடு போகும். ஆனா யோகி ஆதித்யநாத் ரொம்ப நல்லவர், அவர் ஒரு ஐம்பது வீடு நூறு வீடு இப்படிதான் இடிப்பாரு. அவன் குண்டை தான் போடுறான். நம்ம யோகி ஐயா வந்து குண்டு போட மாட்டாரு, நேர புல்டோசர் வச்சு நேக்கு போக்க அடிச்சுட்டா இடிச்சிருவாரு. ஏன்னா ஜியோனிசவாதிகளுக்கும் பாசிசவாதிகளுக்கும் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி தானே சித்தாந்த ரீதியில. அந்த அடிப்படையில வந்து இவர் செய்து கொண்டு வருகிறார். இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் எவிக்ஷன் நோட்டீஸ், மரியாதையா ஒரு வாரத்துக்கு எல்லாம் காலி பண்ணிட்டு போயிரு. இந்த இடத்துல நாங்க வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் நாங்க மரம் வளர்க்க போறோம். ஏன்னா மரம் வளர்க்கறதுக்கு குடியிருப்பு இருநூறு முந்நூறு வருஷமா குடியிருக்கக்கூடிய பட்டா லேண்டு, அவங்க சொந்த நிலம், அந்த பள்ளிவாசலை கெட்டது முகலாய பீரியட்ல, இந்த முகலாய பீரியட்ல கெட்டின பள்ளிவாசல் தான் இடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு குறிக்கோள் அலைகிறாங்க. இது திட்ட தெளிவா தெரிகிறது. நம்ம சர்வதேச அரசியல் இஸ்ரேல் வந்து காசாவை அடிக்கிறான், காசால உள்ள வீடுகள் எல்லாம் இடிக்கிறார்கள், அங்கே வந்து கொத்து கொத்தா கொள்றாங்கிறான். நம்ம நாட்டு காசா வந்து எப்பவுமே நாலு அரை நூற்றாண்டு காலத்துக்கு மேல காசா மாதிரி தான் இருக்கிறது. இந்த சங் பரிவாருடைய அந்த சூழ்ச்சினால அவங்களுடைய கலவர இதனால பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து புல்டோஸ் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அங்க காசால இடிக்கிற மாதிரி இங்க இடிச்சிட்டு இருக்காங்க. இது வன்மையா கண்டிக்கிறோம். செய்தி ஊடகங்கள் எதுவுமே வெளியிடவில்லை. வழக்கம் போல அர்ணப் கோஸ்வாமி வந்து ஊமையா போயிட்டாரு. ரிபப்ளிக் டிவிலையோ டைம்ஸ் நியூலயோ இதை பத்தி எந்த செய்தியும் இல்லை. இந்தியா டுடே மட்டும் ஒரு சின்ன அறிக்கை செய்தி வெளியிட்டு இருக்காங்க. வன்மையா கண்டிக்கிறோம்.
சரிங்கண்ணா, இப்போ பிரதமர் மோடி சொன்னாரு மேற்கு வங்கத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொன்னாரு. ஆனா உத்தரப்பிரதேசல இன்ன இப்பவும் கோயில்ல ஒரு ஐந்து வயது சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்கண்ணா?
அதுல கூட என்னன்னா இப்ப கேட்கும் போது என்ன தெரியுமா சொல்றாங்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டோமே, அடமானம் கட்டவனா. பிரதமர் மோடி பேச வேண்டிய சப்ஜெக்ட் என்னது? பெண்களுடைய பாதுகாப்பு. எங்க பேசணும்? யோகி ஆதித்யநாத்தை வந்து மேடையில வைத்துக் கொண்டு உத்தரப்பிரதேசத்துல பேச வேண்டிய பேச்சை கொண்டு எங்க பேசியிருக்காரு? வெஸ்ட் பெங்கால்ல போய் பேசுறாரு. அங்கே கோயில்ல ஒரு சிறுமியை கற்பழிச்சிருக்காங்க, பாலியல் வன்முறை பண்ணிருக்காங்க. அதை பற்றி கேள்வி கேட்கும்போது எஃப்ஐஆர் போட்டுருக்காங்கிறாங்க. இந்த அளவுக்கு வந்து சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது உத்தரப்பிரதேசத்துல. வன்மையாக கண்டிக்கிறோம்.
சரிங்கண்ணா, இப்போ இதெல்லாம் நடந்திருக்கக்கூடிய நேரத்துல இப்ப இடி மூலியமா பல எதிர்கட்சிகளுக்கு பெரிய அளவில் அழுத்தம் கொடுக்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு இடியோட அதிகாரிகளை பல இடங்கள்ல லஞ்சம் வாங்கி கையுங்களவுமா சிக்கக்கூடிய சம்பவங்கள் நடந்திருக்குது. இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்கண்ணா?
ஏற்கனவே இந்த வெஸ்ட் பெங்கால்ல போய் தானே ஒரு ஜம்பம் அடித்தாரு பிரதமர் மோடி. அந்த வெஸ்ட் பெங்கால ஈடியை வச்சு பிரதமர் மோடி என்ன செஞ்சாரு? அங்கே இருக்கக்கூடிய mamta banerjee க்கு வலதுகாரமாக இருந்த சுவந்த அதிகாரியை வந்து இதே இடி ஐடியை வச்சு என்ன பண்ணாரு? ஃபுல்லா எப்படி செந்தில் பாலாஜி எப்படி நெருக்கடி கொடுத்தாரோ அது போய் நெருக்கடி கொடுத்தாங்க. அவர் வந்து பிஜேபியில சேர்ந்துட்டாரு. யாரு? இந்த சுவந்த அதிகாரி. வாஷிங் பவுடர் நிர்மாவை போட்டு, நிர்மா இல்ல வாஷிங் பவுடர் மோ மோடியை போட்டு ஞானஸ்நானம் பண்ணி அவரை பிஜேபியில சேர்த்து இப்ப வந்து சுவந்த அதிகாரி பிஜேபியுடைய த முக்கியமான தலைவராக இருக்கிறார். இதே பாலிசியை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே வர்றோம். ஈடி வந்து பாஜகவுடைய கைப்பாவை. எதிர்கட்சியில் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல எதிர்கட்சியுடைய மினிஸ்டர்களை முதலமைச்சர்களை நெருக்கடி கொடுப்பதற்காகத்தான் இடி, ஐடி, சிபிஐ பயன்படுத்தப்படுகிறது. இதற்கு சிறந்த உதாரணம் என்னன்னா, இன்னைக்கு இடியவே விசாரணை வளையத்துக்கு நடத்துறதுக்கு ஒரு இடி தேவைப்படுது. இடி உடைய அதிகாரிகளே லஞ்சம் வாங்குறாங்க, இடி உடைய அதிகாரிகளை முறைகேடு பண்றாங்க, இடி உடைய அதிகாரிகளை கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க. நான் சொல்லல, இன்னைக்கு பெரிய விஷயம் மாட்டி இருக்கு. ஒரிசால அமலாக்கத்துறையுடைய துணை இயக்குனர் சிந்தன் ரகுவன்சி அவர் வந்து கையங்குளமா பிடிபட்டிருக்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய புவனேஸ்வர்ல இருக்கக்கூடிய ஒரு மைனிங் கம்பெனியுடைய சேர்மனை மிரட்டி இருக்காரு. உன் மேல இடி வழக்கு தொடர்ந்து என்ன செஞ்சு கேச போட்டுருவேன், நீ இத்தனை கோடி தான். கடைசியில பேரம் பேசி இறங்கி வடிவேல் பாணியில ஐம்பது லட்சத்துக்கு வந்து நிப்பாட்டி இருக்காரு. அவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த மைனிங் உடைய சேர்மனை புவனேஸ்வர் நிறுவன கம்பெனிக்காரரு நேர சிபிஐல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு. சிபிஐ காரர் என்ன பண்ணிருக்கான், இவன மாதிரியா இடிக்கும் சிபிஐக்கு உள்குத்து நிறைய இருக்கும்ல, யாரு பெரியவங்கள, இருபது லட்சம் ரூபாய வந்து கையில கொடுத்து ஒரு ஹோட்டலையும் புக் பண்ணி அவன் கையில கொடுப்பா அப்படின்னு சொல்லி ஒரிசா அமலாக்கத்துறை துணை இயக்குனர் கையில வந்து இருபது லட்சம் ரூபாய் வாங்கும் போது காட் ரெட் ஹேண்ட் கையும் களவுமாக பிடிபட்டார். இதே
சினிமாவில் நடக்கிற மாதிரி இல்ல இருக்கு.
ஆமா சினிமா தானே, சினிமா நடக்கிறதா வெளியில வெளியே நடக்கிறதா சினிமா எடுத்துக்கு எடுக்கிறாங்க. வெளியில இந்த பதினோரு வருஷம் பன்னிரெண்டு வருஷமாக மோடி சர்க்கார்ல இந்த இடி அமலாக்கத்துறை பண்ணக்கூடிய கூத்தை தான் சினிமாவாக எடுக்கிறார்கள். நூறு நாள் கடந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பதினெட்டாம் தேதி, கடந்த பதினெட்டாம் தேதி கேரளால கொச்சின்ல இதே இடி ஆபீசர் மேல கேஸ் ஃபைல் பண்ணி ரெண்டு கோடி மிரட்டி என்ன செஞ்சுங்க, நான் கேஸ் போட்டுருவேன்னு சொல்லி மிரட்டினதுக்கு ரெண்டு கோடி ரூபாய் அவர் மேலே கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. ஹிமாச்சல் பிரதேசத்துல அமலாக்கத்துறையுடைய துணை இயக்குனர் ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் இதே மாதிரி கையும் களவுமா பிடிபட்டிருக்காரு. ஏன் தமிழ்நாட்டுல கூட அவர் பேர் என்னது, ஆஹ் என்ன திவாரி,
அங்கித் திவாரி.
ஆஹ் அங்கித் அங்கித் திவாரி கையும் களவுமா அவங்க மாட்டினாரா இல்லையா? இது வந்து என்னன்னா மோடி எங்கெல்லாம் போய் சவடால் விடுறானோ அங்கெல்லாம் மாட்டிட்டு இருக்காங்க. இங்க வந்து இப்ப mamta banerjee விஷயத்தை சவாலான விட்டு இப்ப ஈடியில உள்ள பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு சவால் விட்டாரா இல்லையா? நான் வந்து திமுக ஆட்சியை வீழ்த்துவேன், வந்து வீட்டுக்கு அனுப்புவேன், ஈடி வச்சு நெருக்கடி கொடுப்பேன். ஈடி வச்சு இங்க நெருக்கடி கொடுத்த போது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டு மண்டையில கொட்டு கொட்டுன்னு கொட்டி திருப்பி செப்பையில அடிச்சு பெரடையில அடிச்சு அடி போட்டுட்டு தேவைங்கிட்டு இதானே ரொம்ப இடி. இந்த ஈடியில கூட அதாவது கடைசியா சொல்ல வேண்டிய மேட்ரு, இந்த பங்கஜ் சௌத்ரின்னு ஒரு ஆள் இருக்காரு மினிஸ்டர், ராஜ்யசபால அவங்ககிட்ட கிறுக்கு புலி கேள்வி கேட்கிறாங்க. எப்ப இடி இடின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்களே, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எவ்வளவு கேஸுப்பா நீங்க வந்து ஃபைல் பண்ணிருக்கீங்க எம்எல்ஏ எம்பி மேல, எத்தனை பேரை நீங்க வந்து கையங்குளமா வந்து பிடிச்சி இந்த மாதிரி கேஸ்ல பண்ணிருக்கீங்க? இடி அதிகாரிகள் தான் கையங்குளமா பிடிக்கப்படுறாங்க. எம்பி எம்எல்ஏ மேல எவ்வளவு கேஸ் போட்டிருக்கேன்னு சொன்னதுக்கு இந்த பங்கஜ் சௌத்ரி மினிஸ்டர் சொல்றாரு, நாங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நூத்தி தொண்ணூத்தி மூணு எம்பி எம்எல்ஏ மேல நாங்க கேஸ் போட்டிருக்கோமே. சரி, கேஸ் போட்டீங்க, எத்தனை பேரை கன்விக்ஷன் பண்ணிருக்கிறீங்க? ரெண்டு பேரை நாங்க வந்து நாங்க ப்ரூவ் பண்ணிருக்கோமே. பெர்சன்டேஜ்லயே வரமாட்டிருக்கு, ஒரு சதவீதம் கூட இல்லை. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல மட்டும் முப்பத்தி ரெண்டு பேரா. ஆக இடி உடைய லட்சணம் இப்படித்தான் இருக்கிறது. இடி வந்து பாஜகவுடைய ஏவல் துறை, இடி பாஜகவுடைய கைப்பாவையா செயல்படுகிறது. இடி மட்டும் இல்ல, சிபிஐ அப்படிதான் இருக்கிறது, ஐடி தான் அப்படி இருக்கு. இந்த நிலையில தான் பிரதமர் மோடி பார்த்தீர்களா, பாதுகாப்பு இல்லை, சட்ட ஒழுங்கு இல்லை என்று சொல்லி வந்து வந்து கொண்டிருக்கிறார். இது சட்ட ஒழுங்கு இல்லைன்னா பிரதமர் சரியில்லைன்னு அர்த்தம். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நாட்டுல நாடு சரியில்லை, ஆட்சி சரியில்லைன்னு அர்த்தம். இது mamta banerjee தலையில கட்டுறது வந்து கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லை. இதையெல்லாம் நீங்க தூக்கி பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி நம்ம நாட்டை ஆள்வதற்கு தகுதியானவரா என்ற கேள்வி ஏன் கேள்வி இல்லை, சுப்பிரமணியன் சாமியுடைய கேள்வி. அவர் பதவி விலகுன்னு சொல்லிட்டாரு. சுப்பிரமணியன் சா- சாமி வாயில சீனி அள்ளி போடுவோம்.
சரிண்ணா, இந்த குறுகிய நேரத்துல பல்வேறுபட்ட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நிகழ்ச்சியில கலந்து ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம்.
மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
வேட்டை பராக்.